டேய் இங்கே வாங்கடா, வர்றான் பாருங்க. டேய் மெதுவா, என்னடா பண்ற? சர்க்கஸ்லாம் பண்ணிட்டு இருக்க. சர்க்கஸ் பண்றான் பாருங்க, சாகசம் சைக்கிளில் சைக்கிளில் சாகசம் பண்ண போறான் பாருங்க.
சாய்க்கு லோகித்துக்கு ரேஸ். ரெடி ஸ்டெடி கோ. கை விட்டு ஓட்டுறான் சாய்.
ஏய் கையெல்லாம் விடக்கூடாது,
இங்க வரல.
கையெல்லாம் விட்டு விடக்கூடாது. இவங்க அலப்புறதாப்பா, இவங்க மூணு பேரும் இந்த சைக்கிளை வச்சுக்கிட்டு படுத்துகிற பாடு பெரிய பாடு. சைக்கிளை சைக்கிளை வைக்க மாட்டாங்க. ஐயோ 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 போயிட்டானே, எங்கிட்ட அங்கிட்ட போயிட்டான்.
அவன் அவன் பின்னாடி போமா, அவன் பின்னாடி போ. ஆ போமா, அவன் அம்மா கிட்ட போமா.
வேண்டாம், இங்கே விட்டு வந்துரு.
நல்லா உண்டுச்சு.
ஏய், உன் வேலையை பார்த்து போ.
உண்டுச்சியா? உண்டு.
ஏய் மெதுவா போடா. டேய் என்னடா பண்ற? இது வீலிங்க,
கியா போல அம்மா
வீலிங் அடிச்சு அடிச்சு தான் அந்த சைக்கிளுக்கு வீலே இல்லை. வீலிங் அடிக்கிறானா வீலிங்கு. டேய் இதுக்கு டேய் அந்த அந்த பிள்ளை போச்சா விழுக்காட போறான் அந்த பிள்ளை இப்ப. ஆ வீடியோல வந்துச்சு, நீனும் வந்துட்ட. ஆ இந்த வர்க்காம வாடா ராமா, பலராமா பாருங்க வந்தான் பலராம. அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு பலராமனா வந்தான். விட்டு காலில் ஏத்துறான்டா அவன்.
எல்லாம் நீ சம்பவம்.
போய்கிட்டே இருக்காங்கப்பா. ஐயோ சைக்கிள் படுற பாடு இவங்க கிட்ட பாருங்க, அங்கே பாருங்க. ஏய் என்னடா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக ஓட்டுறியா வண்டி? பாருங்க பாருங்க, பொடி பையன் ஆள் பார்க்கறதுக்கு எறும்பு மாதிரி இருக்கான். அவன் ஓட்டுற ஓட்டா இந்த சைக்கிள் கிட்ட அழுகுது. வந்துட்டான் பாருங்க பல. இந்த ஏரியா வந்து இவங்க கிட்ட ரண.
போகிறான் பாருங்க. இவா உன்கிட்ட பேசணும். பேட்டி பேட்டி எத்தனை வருஷம் சைக்கிள் ஓட்டுற நீ?
நாலு.
நாலு வருஷமா ஓட்டுறியா? ஆ, எத்தனை வருஷமா நீங்கள் எப்படி சைக்கிள் ஓட்டுறியா? எவ்வளோ ஸ்பீடா?
நானா இதோ இப்பதான்.
ஆ, இப்படி ஓட்டு. அதான் எத்தனை வருஷமா ட்ரைனிங்?
அதெல்லாம் அங்க போய் ட்ரைனிங்.
எத்தனை வருஷம்? மூணு வருஷம் ட்ரைனிங்கா?
ஆமா,
அப்போ நீ ரெண்டு வயசுலேருந்து ஓட்டுறியா?
அஞ்சு வயசு.
அஞ்சு வயசுலேருந்து ஓட்டுறியா? ஆ தம்பி. ஆ,
நான் நாலு வயசுல இருந்து ஓட்டிங்கிறேன்.
நாலு வயசுலேருந்து ஓட்டுற. இப்போ என்ன வயசு?
இப்போ வந்து பத்து.
ஆண்ட்ரியா எனக்கு தெரிஞ்சு மூணு வருஷமாக ஓட்டுறா. ஆண்ட்ரியா எனக்கு தெரிஞ்சு மூணு. இவன் ஓட்டுறியா? ஆனால் பெரியர்கள்
நாங்களாம் சைக்கிள் ரைடர். இது
சைக்கிள் ரை
சைக்கிள் ரைடர்.
ஆ
இது சாயோட சைக்கிள் ரைடர்.
அவன் ஒரு பொய் ரைடர். அவன்
அப்பா இவன் தான் நான் சொன்னேன்.
நானே தரேன்.
இவன் ஒரு உண்மையை சொன்னான்டா. நான் நாலு வருஷமா வண்டி ஓட்டுங்கன்னு சொன்னான்டா. வயசே நாலு தான். அவன் நாலு வருஷமா ஓட்டுறாங்கிறானாடா. பொய்ய ஐயா அள்ளி வீசுறான்டா அவன்.
இப்ப பாருங்களா, நான்
பொய்ய கையால் அள்ளி வீசுறான். பொய்ய கையால் அள்ளி வீசுறான்டா. தம்பி எத்தனை வருஷமா ஓட்டுற?
அங்கிள்
அஞ்சு வருஷமா ஓட்டுறியா? டேய் உனக்கு வயசே அவ்வளோதானடா. அப்புறம் எப்படி அஞ்சு வருஷமா நீ ரைடராக இருக்க முடியும்?
அங்கிள்
ஆ சொல்லு.
ரெண்டு வருஷம் ஓட்டுவேன்.
ரெண்டு வருஷமா ஓட்டுறியா?
அவன் போய் சொல்றான். இப்பதான் சைக்கிளே எடுத்து கொடுத்தாங்க.
ஆ
அப்பெல்லாம் நீ ஏன் சைக்கிள் தானே ஓட்டுவ?
இல்லையே,
ம்
ஆமா, ஓட்டவே மாட்டேன்.
ஓட்டுவேன் நான்.
நீ எப்படி வேற என்ன மெத்தடில் ஓட்டுவ சைக்கிளு?
நான் எல்லா மெத்தட்லயும் ஓட்டுவேன்.
எல்லா மெத்தட்னா இந்த வீலை கீழே வச்சு வீலை மேலே வச்சு தலையை கீழே வச்சு ஓட்டுவியா?
ஆ ஆ ஒன் மினிட்.
ஆ தலைகளை ஓட்டுவியா? ஏய் வேணாப்பா, நீ அப்படி பழகுறன்னு வேண்டாம் வேண்டாம்.
என்னது?
வேலையை பார் வேலையை பார் வேலையை பார். ஏய் வேணாம்டா. டேய் ஏய் சொன்னா கேள்றான். அங்கே ஒருத்தன் இருக்கான் பாரு, பீமனு.
ஏய் அது நோடா, உன் கை போட்டு காமிக்கிறாங்க.
பீமன் இருக்கான்டா. டேய் அவன் ஓட்ட ஆரம்பிச்சானா அவ்வளோதான். பலராமன் வந்தான் பலராமன். ஏய் எங்கடா ஏறினிக்கிற? ஆ ஓட்டு பாப்பா.
டேய் ஒத்த மணி அவ்வளோதான்.
எங்கடா ஏறி நிற்கிறான் அவன்? ஏடா சர்க்கஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
டேய்
சர்க்கஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டேய் வேணாண்டா வேணாண்டா. டேய் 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 ஹேண்டில் பார் ஏறி நிற்கிறான்டா. வேணாண்டா போதும்டா. ஆ போதும் போதும்.
பாருங்க, ஹேண்டில் பேர்ல கையை காலை விட்டு ஓட்டுட்டுமா?
ஆண்டல் பார்லாம் காலை வைக்க வேண்டாம், காலை க பெடலில் வச்சுக்க போதும்.
அதெல்லாம் வைக்கக்கூடாது.
தரா ரவுண்டு
ஆ ஆண்டல் பார்லாம் வைக்க வேண்டாம், வேலையை பாருங்கள்.
எனக்கும் சைக்கிள் வேணும்.
நீ குடுறா கொஞ்சம் நேரம், ஆண்ட்ரியா கொஞ்சம் நேரம் கொடு.
வேணாம் பையன்,
ஆ இந்த சைக்கிள் வேணாமா?
வேணாம். ஒரு ஓரம்.
மணி சைக்கிளே கொடுத்தான்டா ஆண்ட்ரியாவுக்கு. ஆ கொடுப்பான் பாரு, போட்டுமா.
ஏய் மணி கொடுத்துட்டான் பதினாறு.
ஏய் பலராமன் கொடுக்க மாட்டான் சைக்கிளை. ஏய் விட்டு மோதனான்டா பலராமன்.
சாரி.
பலராமன் சைக்கிளை விட்டு மோதனான். அப்பா மேடம் வந்து வீடியோவில் வந்துட்டாங்க, அதுக்கு ஸ்பான்சர் கொடுக்கணும் நீ. ஆ வாங்க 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 தம்பி, நீங்கள் சைக்கிள் ரேஸில் கலந்துக்கிறீங்களா?
சைக்கிள்.
எப்படி ஓட்டுவா சைக்கிள்? ஆ ஓகேடா, செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. ஓகே வா, பாய் சொல்லுடியா. அங்கிட்ட ஆண்ட்ரியா வந்துக்கிட்டு இருக்கா செம்ம ஸ்பீடாக. பாருங்க, இவன் தான் ஏரியாவோட கிங்கு, சைக்கிள் ரேஸ் மண்ணை.
மேடம் சைக்கிள் கொடுங்கோ.
மேடம் இப்போ தானே மொதல் ரவுண்டே வர்றாவ. மேடம் சைக்கிள் கொடுங்க கொடுங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கேன்.